ஜுஜும் ஜுஜும் ஜுஜு ஜுஜு ஜுஜும் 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 ஜுஜு ஜுஜு ஜுஜும் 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 ஜுஜு ஜுஜு ஜுஜும் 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 ஜுஜு ஜுஜு ஜு ஆ.
ஆ, பிரில்லியன்ட்.
ஸ்வீட்டெல்லாம் கொஞ்சம் நல்லா சாப்பிட்றவ தான், கொஞ்சம் டயட்டும் உண்டு.
ஆ.
பட் அதுக்காக ஒரேடி எல்லாத்தையும் ஒதுக்கி
ம். அம்மாவோட வீட்டுக்கே போயிட்டு விருந்தெல்லாம் சாப்பிட்டுருக்கீங்கன்னு, குறிப்பாக ஹாஸ்பிட்டாலிட்டி அந்த விருந்தோம்பல் அம்மா கிரேட் அப்படின்வாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு வந்துதா, குறிப்பாக ஸ்வீட்ஸ்லாம் சாப்பிட்டே ஆகணும்னு கம்பல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையா அதெல்லாம்?
அதில் வேற நான் கொஞ்சம் ஸ்வீட்டெல்லாம் கொஞ்சம் நல்லா சாப்பிட்றவ தான், கொஞ்சம் டயட்டும் உண்டு.
ஆ.
பட் அதுக்காக ஒரேடி எல்லாத்தையும் ஒதுக்கிறது.
ம்.
அன்னைக்கு பர்டிகுலர் டே எங்களை கூப்பிட்ட அன்னைக்கு அவங்க தான் மெனு, அவியல் வேணும், என்ன
ம்.
ம்.
இவங்கெல்லாம் என்ன ரசித்து சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் ஒரு கூட்டு வேணும், பொரியல்ல ரெண்டு வேணும், அப்புறம் சாலட்ஸில் எந்த மாதிரி வேணும். இதில் என்ன அன்னைக்கு ஒரு பெரிய விசேஷம் அப்படின்னா, இத்தனை பேரை கூப்பிட்டாங்க. அவங்களுக்கு நிறைய பேரை கூப்பிடணும்னு ஆசை. ஏன்னா அவங்களோட நடித்த இன்னும் சில ஆர்டிஸ்டெல்லாம் கூட என்கிட்ட சொன்னாங்க, அது என்ன நீங்கள் மட்டும் எல்லாம் போயிட்டு வந்துட்டீங்கன்ற மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணாங்க. அவங்களுக்கு ஒரு அந்த அம்மாவோட இருக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி. அப்போ அது எனக்கு உண்மையான விஷயம், அது அவங்களே சொல்லிட்டாங்க. அதாவது அவங்க கிட்ட ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நாம் ஏதாவது எதிர்பார்த்துருப்போம், இல்லை வேற யாராவது சொன்னதை சொல்லலாமான்னு இப்படி சொல்லி ஏதாவது யோசனை பண்ணி நின்றுட்டு இருந்தால் அவங்களே அதை கிளியர் பண்ணிடுவாங்க. முதல் வேலை ஃபஸ்ட்டு அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, என்கிட்ட பார்த்துட்டு சொன்னாங்க, நான் வந்து இப்படி பார்த்துட்டு இன்னைக்கு இன்னைக்கு ஒரு பத்து பேர் அப்படின்னு அவங்களே சொன்னாங்க, நான் ஒரு பத்து பேரை கூப்பிட்ருக்கேன் அப்படின்னு மிச்ச பேருக்கெல்லாம் வெளியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி நினச்சிருப்பாங்கல்ல சச்சுமா அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இல்லைம்மா அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு ஒரு மாதிரி இதுவாக சொன்னேன். இல்லை இல்லை, நான் ஏன் தெரியுமா கூப்பிட முடியல, இந்த வீட்டு ஹால், ஏன்னா அவங்க அந்த வீடு கட்டின அந்த வேதா நிலையம் கட்டின வீடு வந்து எனக்கு ஒரு ஒரு இன்ச்சும் தெரியும். ஏன்னா அப்போ ஷூட்டிங் முடிஞ்சு நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சொல்லுவாங்க, வீட்டுக்கு போகிறீங்களா நீங்கள் அப்படின்வாங்க. ஆமாம்மா வீட்டுக்கு தான் போகிறேன், வேறு ஒன்றும் வேலை, நான் வீடு பார்க்க போகிறேன், நீங்களும் வரீங்களான்னு கேட்பாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் என் காரில் பின்னாடியே போவேன். அப்போ அம்மா இருப்பாங்க, சந்தியா அம்மா அங்கே இருப்பாங்க. ஃபைனல் ஸ்டேஜ் முடிகிற ஸ்டேஜில் வந்து எல்லாமே இருக்கும். அப்போ உள்ளே எனக்கு அந்த ஹாலெல்லாம் தெரியும், டைனிங் ஹாலினுடைய அளவு எவ்வளோன்னு தெரியும், மிச்சம் தெரியும். அப்புறம் கொஞ்சம் மாடிஃபை பண்ணாங்க. அப்புறம் இதனால் அங்கே என்ன சொன்னாங்க அன்னைக்கு, அதனால தான் நான் பத்து பேரை கூப்பிட முடிஞ்சுது. நான் வெளியில் சரி ஹோட்டலில் வச்சு எல்லாரையும் ஹோஸ்ட் பண்ணி நம்ம சினிமாவில் என்னோட ஒர்க் பண்ணவங்க எல்லாரையுமே கூப்பிட்டு பண்ணலான்னா எனக்கு புரோட்டோகால், அதனால சில விஷயங்கள்லாம் இருக்குது, இந்த மாதிரி செக்யூரிட்டி இந்த மாதிரி பண்ணணும், ஒரு ஈஸியாக நான் வந்து அங்கே உட்கார முடியாது, அதனால தான் வீட்டில் இந்த மாதிரி கூப்பிட்டேன்னு சொல்லி அன்னைக்கு வந்து ஒம்பது பேர், ஒம்பது பேரில் வந்து எட்டு பேர் நாங்கள் பொம்பளை, ஒரே ஒரு ஆள் யார் வெளியாள் அப்படின்னு பார்த்தாக்கா பொம்பளை இல்லாத ஆள் யார், நான் ஒரு ஆணுன்னு பார்த்தாக்கா சோ. ஸோ சோவை நாங்கள் ரொம்ப கலாட்டா பண்ணிட்டு இருந்தோம், இவங்க ரொம்ப ரசிச்சுட்டு இருந்தாங்க. சோவை நான் கலாட்டா பண்ணேன், பார்த்தீங்களா நல்லா மாட்டிக்கிட்டீங்களா, நாங்கள் எட்டு பேர் வந்து உட்காந்துருக்கோம், நீங்கள் வந்து மாட்டிக்கிட்டீங்களா அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சமாளிச்சார். அதுக்கு அவங்க சொன்னாங்க, சமாளிக்காதீங்க சச்சு கரெக்டாக தான் கேட்குறாங்க அப்படின்னாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட்ன்றது வந்து எல்லாத்துலேயுமே உண்டு. ட்ரெஸ்ஸில் மட்டும் இல்லை, சாரீஸில் மட்டும் இல்லை, வெளியில் பார்க்கறதுல வந்து மட்டும் இல்லை, எதுவாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கங்க, அதில் அவங்க தான் நம்பர் ஒன்.
நிச்சயமா. அதே மாதிரி அ- அம்மா அவர்கள் வந்து பல்வேறு விதமான பெப்பி சாங்ஸ் எல்லாமும் பாடியிருக்காங்க. அஹ், திரைக்கு முன்னால பாடியிருக்காங்க, திரைக்கு பின்னால் அஃப்கோர்ஸ் நீங்க நிறைய பாடல்களை ஈஸ்வரி அம்மா அவர்கள் பாடியிருக்கீங்க. உங்களுக்கு அம்மாக்காக பாடின பெப்பி சாங்ஸ்ல ரொம்ப பிடிச்ச பாடல் என்ன? எங்களுக்கெல்லாம் கேட்டுக்கோடி உரிமை மேளம் எடுத்த உடனே ஞாபகம் வரும். உங்களுக்கு எந்த பாடல் ரொம்ப பிடிக்கும்?
எல்லா பாட்டுமே நல்ல பாட்டு தாமா. இதுதான் அதுதான் அப்படின்னு சொல்கிறத விட ஒவ்வொரு பாட்டுலேயும் ஒவ்வொரு தனித்தன்மை இருக்குது அந்த அம்மா ஆக்ட் பண்ணுறதுல.
ஒரு நிமிஷம் நான் சொல்றேன்.
சொல்லு.
அடடா என்ன அழகு, அது அந்த அம்மாவுக்கு ரொம்ப பொறுத்து. அந்த பாட்டு ஒரு டான்ஸ் மூமெண்ட் பண்ணுவாங்க பாருங்க, அவ்வளோ பிரமாதமா பண்ணுவாங்க.
ஆ.
அது அவ்வளோ ஸ்டைலாக இவங்க பாடியிருப்பாங்க.
ம்.
அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீ படம் நீ நீ
ஆ நீ அது கொஞ்சோடு பாடுற.
கட்டாயம்.
கட்டாயம்.
அடடா என்ன அழகு அருகே வந்து பழகு, அடடா என்ன அழகு அருகே வந்து பழகு, அனல் மேல் வைத்த மெழுகு அதுபோல் நீயும் உருகு, அனல் மேல் வைத்த மெழுகு மெழுகு அதுபோல் நீயும் உருகு, அன்பே என்று தழுவு செந்தே நள்ளி பருகு, அடடா என்ன அழகு அருகே வந்து பழகு. ஜும் ஜு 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 ஜும் ஜு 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 ஜும் ஜும் ஜு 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 ஜும் ஜும் ஜு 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 ஜும் ஜு ஜும் ஜு ஜும் ஜு ஜும் ஜு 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 ஜும் ஜு ஜும் ஜு ஜும் ஜு ஜும் ஜு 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 ஜும் ஜு ஜும் ஜு ஜும் ஜு ஜும் ஜு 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 ஜும் ஜு ஜும் ஜு ஜும் ஜு ஜும் ஜு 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 ஆ.
ஆ, பிரில்லியன்ட்.
அடடா அழகு, பாட்டுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப சூப்பராக பாடியிருக்கீங்க.
Thank you.
Nirmala அம்மா, பொதுவா அம்மா வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல யாரோடையும் பேச மாட்டாங்க, புக்ஸே படிச்சுட்டு இருப்பாங்க.
ஆமாம், அது ரொம்ப உண்மை.
ஆ.
Very true. ஆனால் அது வந்து முதல் படத்தில் தான் அப்படி இருந்தாங்க.
ஆ.
பின்னால் வந்து ம், தெலுங்கு படத்தில் வந்து நாங்கள் வேலை பண்ணியிருக்கோம். அப்போ வந்து இவங்களும் வருவாங்க, எல் விஜயலட்சுமி. நாங்கள் மூணு பேரும் உட்காந்து பேசிட்டு இருப்போம் சாப்பிட்டதுக்கப்புறம். அப்போ வந்து ஒரு விளையாட்டு விளையாடுவாங்க. அதாவது டான்ஸை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு அது தெரியும். அதாவது த்ரீ பீட்ஸு, ஃபைவ் பீட்ஸு, தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க திமி அந்த மாதிரி.
தக்கத்தின்
அது எப்படி விளையாடுறதுனாக்கா ஒன் டூ த்ரீ. இப்போ தக்கிட்டனாக்கா த்ரீ பீட்ஸு, ஒன் டூ சொல்லலாம், த்ரீ வரப்போ பஸ் சொல்லணும். அதே மாதிரி ஃபோர் ஃபைவ் சொல்லிட்டு சிக்ஸ் வரைச்சே பஸ் சொல்லணும். அந்த மாதிரி விளையாடுவோம். அப்போ விளையாடுறச்ச ஒரு தடவை கூட அவங்க தோத்ததே கிடையாது.
ம்.
அது அந்த டான்ஸு அந்த தாளத்தில் அவ்வளோ ஷூராக இருந்த இருக்கிறவங்களுக்கு தான் அந்த மாதிரி கரெக்டாக பண்ண முடியும்.
ஞானம்,
அந்த மாதிரி விளையாடிருக்கோம். சே இதில் ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜில் சேர்ந்து அவங்க படிக்கணும் அப்படின்னு நினச்சது. அப்புறம் அந்த காலேஜில் போய் அந்த ஒரு நாள் வந்து அந்த ப்ரொஃபஸர் வந்து அவங்கள வந்து புக்கு கொண்டு வந்திருக்கியா அப்படின்னு சொல்லி படிக்க சொல்லியிருக்காங்க. அவங்க புக்கு கொண்டு வரல. அப்புறம் என் நோட்ஸ் எழுதுக்க சொன்னால் நோட்ஸும் கொண்டு வரல. ஏன்னா அவங்க வந்து அப்பா ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க வெண்ணிற ஆடையில். அதனால அவங்க சும்மா அந்த காலேஜில் அவங்களுக்கு அட்மிஷன் கிடச்சிருக்கு, சும்மா அவங்க போயிருந்திருக்காங்க. அவங்க வந்து புக்கும் கொண்டு வரல, நோட்ஸும் கொண்டு வரல, நோட்ஸ் எழு எழுதுறதுக்கு நோட் புக்கும் கொண்டு வரலங்கிறதுக்காக வேண்டி அவங்க ஏதோ திட்டியிருக்காங்க. அது அவங்க சிரி சொல்லி சிரிப்பாங்க. நான் வந்து அத்தனை வருஷம் சர்ச் பா கான்வென்ட்ல படிக்கிறப்போ ஒரு நாள் கூட நான் திட்டு வாங்கினதில்ல. ஆனால் ஒரே ஒரு நாள் காலேஜுக்கு போயிட்டு நான் திட்டு வாங்கினேன் அப்படின்னு சொல்லி சிரிப்பாங்க. அதெல்லாம் அதாவது அவங்க ஆரம்ப காலங்களில் ரொம்ப ரிசர்வ்டாக இருந்தாலும் அதுக்கப்புறம் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பேச ஆரம்பித்தோம்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பழகினாங்க. அது அவங்க கூட பழகினவங்களுக்கு தான் தெரியும். இப்போ அவங்க சுசிலா அம்மா சொன்னாங்க, சச்சுக்கா சொன்னாங்க, அவங்க எல்லாம் சொன்ன மாதிரி பழகினவங்க அவங்கள மறக்கவே முடியாது. அப்புறம் இப்போ வந்து அவங்க இல்லையேங்கிறது வந்து ரொம்ப நினைக்க தோணுது. அதுவும் இப்போ வந்து ரீசெண்டாக அந்த சக்தின்னு ஒரு தொடர், அந்த தொடரில் வந்து பார்த்துட்டு, அதாவது அப்பேற்பட்ட ஒரு இரும்பு மனுஷி, ஒரு பெரிய அரசியல் தலைவி, அவங்கள பற்றி ஒரு தொடர் பேரை மாற்றி எடுத்தால் கூட அவங்களுடைய வாழ்க்கையை தான் இவங்க தொடராக எடுக்கிறாங்கங்கிறப்போ கொஞ்சமாவது உண்மை சே சார்ந்த விஷயங்களை சொல்லியிருக்கணும். ஏன்னா இப்போ இந்த இளைய தலைமுறையினர் அதை பார்த்துட்டு வந்து கேட்குறாங்க, அவங்க வீட்டில் அரிசி வாங்க கூட காசு இல்லாமல் தானே அவங்க நடிக்க வந்தாங்களான்னு. அது கேட்குறப்ப அப்படியே ரொம்ப ரத்தம்லாம் கொதிக்கிறது. ஏன்னா அவங்க முதல் படத்தில் நடிக்கிறச்சையே சொந்த வீடு இருந்தது, அவங்க அம்மா வீடு, அவங்க காரில் தான் வருவாங்க, நல்ல ஒரு வசதியான குடும்பத்தை சேர்ந்தவங்க. அவங்கள பற்றி இப்படியெல்லாம் எடுத்து இது விடுறாங்க. இது அம்மா இருந்து இதை பற்றி தெரிஞ்சிருந்தாலோ பார்த்திருந்தாலோ அவங்க எப் உண்டு இல்லைன்னு ஆக்கியிருப்பாங்க. ஏன்னா தவறுன்னு ஒன்று தெரிஞ்சதுன்னா அவங்க விட மாட்டாங்க. அதை நினைக்கிறப்ப தான் அவங்க இல்லையேங்கிற ஒரு ரொம்ப வருத்தமாக இருக்கு.
நிச்சயமா அம்மா அவர்களை பற்றி இளம் தலைமுறையினர் இன்னும் நிறைய தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றத இந்த ஒரு நிகழ்ச்சியின் மூலமா நம்ம சொல்லிக்கலாம். அதே மாதிரி அம்மா சச்சுமா, நீங்க வந்து அம்மா அவர்கள் கூட கிட்டத்தட்ட இருபது படங்களுக்கு மேல ஒர்க் பண்ணிருக்கீங்க.
நிச்சயமா.
ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து அம்மாவும் நீங்களும் சேர்ந்து செய்த ஏதாவது குறும்புத்தனமான விஷயங்கள் ஏதாவது இருக்கா?
அவங்க ரொம்ப ஒரு குவைட்டாக ரசிப்பாங்க. பட் எதுவுமே ஆர்ப்பாட்டமாக எதுவும் பண்ண மாட்டாங்க. அதில் ஆர்ப்பாட்டமாக பண்ணுறவ யாருன்னா நான் தான் இருக்கும். நான் தான் ஸ்டார்டிங் எல்லாத்துக்குமே முதல்மையா. அதே மாதிரி வந்து இப்போ நாங்கள் வந்து இந்த நியூடோன் ஸ்டுடியோன்னு வந்து கீழ்ப்பாக்கில் இருக்குது. அது அந்த ஸ்டுடியோ தான் கொஞ்சம் தள்ளி இருக்கும், கோடம்பாக்கத்தை விட்டு தனியாக இருக்குது. அது அந்த காலத்துலேருந்து இருக்கிற ஸ்டுடியோ. நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். பொம்மலாட்டம் இதெல்லாம் நாங்கள் அங்கே தான் பண்ணோம். அந்த பொம்மலாட்டம் டைமில் எனக்கு ஒரு நல்ல விஷயம் ஞாபகம் இருக்குது. காலையிலேருந்து இவங்க வந்து வீட்டுக்கு போயிட்டு மத்தியானம் வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு தான் வருவாங்க. எப்போவுமே அங்கே ஸ்டுடியோவிலேருந்து சாப்பிட மாட்டாங்க, வீட்டுக்கு போயிடுவாங்க எப்போவுமே. ஈவினிங் ஆனால் ஏதோ ஒரு டிஃபன் அந்த ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த மாதிரி ஏற்பாடு பண்ணுவாங்க, என்ன மாதிரி வேணுமோ. அது சம்டைம்ஸ் எங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது, அதை பற்றி இது இல்லை. ஒரு நாள் அப்படி வேண்டான்னு சொல்லிட்டேன், ப்ரொடக்ஷன் டிஃபன் எனக்கு வேண்டான்ட்டு நானும் இவங்களும் உட்காந்துட்டு இருந்தோம். அன்றைக்கி வந்து ஒரு ஒம்பது மணி வரைக்கும் போச்சு ஷூட்டிங்.
அப்போ வந்து நான் சொன்னேன், எப்படி உட்காந்துட்டு ரொம்ப பசிக்குதே, என்ன பண்ணுறதுன்னே தெரியலையே. ஏன்னா தாசப்பிரகாஷ் வேறு கிட்டக்க இருக்குது, எனக்கு எண்ணம் அதே தான், ஏன்னா அங்கே வாங்கி சாப்பிடணும்னு சொல்லிட்டே இருக்கும். இவங்க பார்த்து சிரிச்சாங்க, என்ன சச்சுமா உங்களுக்கு பசிக்குதா, சின்ன குழந்தை மாதிரி கேட்குறீங்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன், சின்ன குழந்தையோ பெரிய குழந்தையோ வயிறு ஒன்று தானே எல்லாருக்கும், ஸோ அதனால பசிக்குதுன்னு. சரி அப்போ வாங்கிட்டு சொல்லட்டுமா உங்களுக்கு? நான் சொன்னேன், நீங்கள் சாப்பிட்றதா இருந்தால் தான் நான் சாப்பிடுவேன், எனக்கு மட்டும் நீங்கள் வாங்க சொல்கிறதா இருந்தால் நான் வேண்டாம், நான் சாப்பிட மாட்டேனே. நாங்கள் நான் டயட் ஆச்சு எனக்கு. என்ன டயட்டோ ஏதோ ஏதாவது நீங்கள் கொஞ்சமாக எடுத்துக்கணும். அவங்களுக்கு ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும், ஐஸ்கிரீம் ரொம்ப பிடிக்கும், கேக் ரொம்ப பிடிக்கும். எந்த ஹோட்டல் இருக்கும் நாங்கள்? நான் கரெக்டாக சொல்லி, இல்லைம்மா தாசப்பிரகாஷ் இருக்குன்னு. சிரிச்சாங்க அப்படி பார்த்துட்டு சிரிச்சுட்டு சரின்னு சொல்லிட்டு கோபால்னு ஒரு மேக்கப் மேன், அவர் தான் சீஃப், எப்போ அம்மா கூடவே இருப்பார். கூப்பிட்டு, கோபால் இங்கே வாங்க, சச்சுமாக்கு வந்து என்ன உங்களுக்கு நல்ல பெரிய ஐட்டம் ஏதோ பர பரவாயில்ல, இல்லை சொல்லுங்கள் உங்களுக்கு பசிக்கிறதுன்னு சொல்கிறீங்க, அப்புறம் என்ன வேணுன்ற ஏன் சொல்ல மாட்டேன்றீங்க. அப்புறம் சரி மசால் தோசை பாதாம் அல்வான்னு அவங்களுக்கும் பிடிக்கும் தெரியும் எனக்கு. சொன்ன உடனே சரி கொண்டு வாங்கன்னு சொல்லி உடனே அதில் கொஞ்சோண்டு பாதாம் அல்வா மட்டும் கொஞ்சோண்டு எடுத்துட்டு,
ஃபலூடா கூட அவங்களுக்கு இஷ்டமாச்சே. ஃபலூடா ரொம்ப இஷ்டம் அவங்களுக்கு.
ஆ ஃபலூடா ரொம்ப பிடிக்கும், ஐஸ்கிரீம் எல்லா வெரைட்டிஸும் அவங்களுக்கு.
அதான் டபுள் டபுளாக தான் எடுப்பாங்க, சிங்கிளாக எடுக்க மாட்டாங்க.
ஒரு தடவை வந்து சத்யா ஸ்டுடியோவில் குமரி கோட்டம் ஷூட்டிங் நடந்துட்டுருக்கு. எங்கள் வீடு இப்போ மயிலாப்பூர் தானே. ஸோ எங்கள் பாட்டி வந்து ஈவினிங் வந்து ஏதாவது ஸ்வீட்ஸ் பண்ணுவாங்க. அப்போ போலி பண்ணாங்க ஒரு நாள். போலி பண்ணிவிட்டு அந்த பிரேக் வந்து எங்களுக்கு ஈவினிங் டீ பிரேக் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் சிக்ஸ் தேர்ட்டிக்கு தான் வரும். வந்தவுடனே நானும் இவங்களும் குமரி கோட்டத்தில் ஒரு சாங் நடந்தது, அந்த பக்கரம்மா அந்த பக்கர ஹை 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 அந்த சாங்கு. அப்போ என்ன பண்ணாங்க, எங்கள் பாட்டி வந்து சூடாக எடுத்துகிட்டு, ஏன்னா எங்கள் பாட்டி வந்து எனக்கு ஸ்பெஷலாக கொஞ்சம் எல்லாம் பண்ணுவாங்க, நல்ல நெய்யெல்லாம் விட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. வந்தோடனே இவங்களும் நானும் உட்காந்துட்டு இருந்தேன். எங்கள் பாட்டி எடுத்து ஊட்டி விட்டாங்க. அப்படி பார்த்தேன். எங்கள் பாட்டி சொன்னாங்க, நீங்கள் சாப்பிட. ஐயோ இல்லைம்மா நான் ஸ்வீட்ஸ் எல்லாம் சாப்பிட மாட்டேன், டயட்டில் ரொம்ப கான்ஷியஸ் அவங்க, ஒன்றும் அனாவசியமாக சாப்பிட மாட்டேன். பாட்டி சொன்னாங்க, என் பேத்தி இப்போ நீங்களும் அதே மாதிரி என் பேத்தி தான் சாப்பிடணும்னு சொல்லி ஒரே ஒரு பீஸ் எடுத்து வாயில் ஊட்டி விட்டாங்க. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இதை வந்து சிஎம் ஆன அப்புறம் அவங்க ஒரு தடவை ஏதோ இதில் அங்கே ரூமில் போய் பார்க்க போனேன். அப்போ நான் கொஞ்சம் ரொம்ப ரிசர்வ்டாக இது பண்ணேன். ஏன்னா அவங்க ஒரு நல்ல இதில் இருக்காங்க, முந்தி மாதிரிலாம் ஈஸியாக அப்படி பேசக்கூடாதுன்ற மாதிரி ஒரு இதுவாக இருந்தேன். என்னை பார்த்து இப்படி சிரிச்சுட்டு, சச்சுமா உங்கள் பாட்டி உங்களுக்கு அவ்வளோ ஆசையாக வந்து போலி நெய்யெல்லாம் போட்டு ஊட்டி விட்டாங்கல்ல குமரி கோட்டம் படம் போதுன்னு அவங்க தான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தாங்க. நான் சொன்னேன், அம்மா அதெல்லாம் மறக்கலையா அம்மா, நீங்கள் ஞாபகம் வச்சுருக்கீங்களா அவனு? எப்படி மறப்பேன் நான், எனக்கும் கொடுத்தாங்க.
இப்பேற்பட்ட ஒரு ஆளுமை தமிழகத்துக்கு கிடைத்தது நமக்கெல்லாம் ஒரு பாக்கியம்தான் நிச்சயம்.
நிச்சயமா.
சார், நீங்கள் உங்ககிட்ட ரொம்ப பேசியே ஆகணும். நீங்கள் அம்மாவோட பர்சனல் காஸ்டியூம் டிசைனராக இருந்திருக்கீங்க, அசிஸ்டண்ட்டாக இருந்திருக்கீங்க. அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்ச கலர் என்ன, பிடிச்ச ட்ரெஸ் என்ன, அம்மாவை பார்த்து நீங்கள் வியந்த விஷயங்கள்?
அம்மா அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்ச கலரு ஆரஞ்சு கலரு.
ஆ,
எல்லா படத்துலையும் ஆரஞ்சு கலர் தான் போடுவாங்க.
ஆரஞ்சு.
எல்லா ட்ரெ எல்லா கதையை கேட்டு எல்லா ட்ரெஸ்ஸும் அவங்க தான் செலெக்ஷன் பண்ணுவாங்க.
ஓ,
செட்டுக்கு போகும்போது தான் அவங்க என்ன ட்ரெஸ் போட்டிருக்காங்கன்னு எது அங்கே உள்ள டைரக்டருக்கே தெரியும்.
ஆ,
அந்த அளவுக்கு கதையில் இன்வால்வ் ஆகி எங்கள் காஸ்டியூமர் சீப்பு வந்து சீனிவாசன் சொல்லி அவர்கிட்ட அசிஸ்டண்டாக தான் நான் இருந்தேன்.
ம்
அப்போ நான் சின்ன பையன், என்னால் வந்து ட்ரெஸ்ஸு அயன் பண்ணி கொடுக்குறதுக்கே அவ்வளோ கஷ்டப்பட்டு வெளியே கடவுளை உள்ளே அயன் பண்ணி வச்சுட்டு வெளியில் கடவுளை வேண்டிட்டு நிற்போம் நிற்கணும் என்ன ஆகும்னு சொல்லிட்டு.
ம் <laughs>
ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்கணும், அவங்கள்ட்ட ஒரு பர்ஃபெக்டாக இருக்கணும், கொஞ்சம் கூட இது பண்ணக்கூடாது.
பர்ஃபெக்டா.
கண்ணை அசைவில் கூ- கூப்பிட கூட மாட்டேன், இப்படின்னா அம்மான்னு போகணும். ஆ, அந்த அளவு இருந்தால் தான் கூட இருக்க முடியும்.
ம்.
அந்த அளவுக்கு நான் வந்து அவங்கள்ட்ட இருந்தேன். என்ன ரொம்ப பிடிக்கும். நான் சின்சியாரிட்டி பிடிக்கும். காசிங்கிறது வந்து ரெண்டே எழுத்து, காங்கும் போது அம்மான்னு கத்துவேன். கூட இருக்க ஹேர்ட்ரெஸ்ஸர் அவங்க எல்லாருமே "ஏ, காசிங்கிறத ஒரு எழுத்து ரெண்டு எழுத்தா, காங்கும் போதே அம்மான்னு கத்துறியா அப்படின்னுலாம் எனக்கு கிண்டல் பண்ணுவாங்க. ரொம்ப சின்சியாரிட்டியாக அம்மாட்ட இருப்பேன். அவங்க என்னை வந்து ரொம்ப பிடிக்கும், அதனால பிடிக்கும்.
கிட்டத்தட்ட எத்தனை படங்கள் வந்து அம்மா கூட சேர்ந்து நீங்க ஒர்க் பண்ணிருக்கீங்க?
அம்மா கடந்து ஒரு பத்து பதினஞ்சு படம் தான் பட்டிக்காடா பட்டணமாலேருந்து அப்போலேருந்து பண்ணேன்.
அப்பல இருந்தே இருக்கு. ஆ.
ஒரு பாதி படத்துக்கு மேலே ஒரு ப ஒரு இருபது இருபது வய அந்த காலகட்டத்தில் ஒரு பத்து காஸ்டியூமர் தான் பெரிய ஆள் இருந்தாங்க.
ம்.
சாதாரண ஆள் வந்து காஸ்டியூமர் சீப்பாக ஆகவே முடியாது அந்த காலகட்டம்.
ம்.
அப்படி இருக்க காலகட்டத்தில் என்னை வந்து ஒரு என்னுடைய இருபது இருபத்தோரு வயசில் என்னை வந்து எங்கள் எங்கள் பாசுக்கு ஒரு சூழ்நிலையால் அவர் வேலையை விட்ட கா காலகட்டத்தில் என்னை அந்த வேலையை என்னைய தைக்க சொன்ன என்னைய தைக்க சொன்னாங்க. அஹ் நான் அது வந்து அன்பே தேடின்னு ஒரு படம் வந்து அம்மா நடித்தாங்க. அதில் ஒரு புது காஸ்டியூமர் ஒருத்தர் ஒருத்தர் வச்சாங்க பெரியால. எங்கள் சீப்புக்கு அப்புறம் அவரை அவர் தைச்ச ட்ரெஸ்ஸு செட் ஆகலை. ட்ரெஸ்ஸு நல்லா இல்லைன்னா டென்ஷன் ஆயிடுவாங்க, கரெக்டாக இல்லைன்னா போட மாட்டாங்க.
ம். ம்.
சின்ன வயதுலேருந்து எங்கள் எங்கள் முதலாளிகிட்ட இருந்ததுனால அந்த ட்ரெஸ் எல்லாம் கொண்டாந்து நான் எல்லாத்தையும் நைட்டு நைட்டு அங்கே எனக்கு அங்கே பக்கத்து ரூம்லேயே அம்மா வந்து எனக்கு மிஷின்லாம் வாங்கி கொடுத்து எனக்கு அங்கேயே எல்லாம் வச்சுருந்தாங்க.
ம்.
நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி ஆல்ட்ரேஷன் பண்ணி மூணு ட்ரெஸ்ஸையும் போட்டேன். அன்பை தேடின்னு ஒரு படத்தில் சாங்கில் வரும்.
ம்.
போட்ட உடனே காலைல பர்ஃபெக்ட் ஆயிடுச்சு.
ஓ!
போனால் அம்மா சண்டை சைஸ் ஷூட்டிங் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்த உடனே அந்த காஸ்டியூமர் எடுத்துட்டு இன்னும் நாளைலேருந்து நீ தைப்பா இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆறு ஏழு படம் நான் பர்சனலாக ஒர்க் பண்ணேன்.
நீங்க ஒரு நடிகையா இருந்து பார்த்திருக்கீங்க அம்மாவை, ரொம்ப கிட்டக்க பார்த்திருக்கீங்க. அதுக்கப்புறம் முதலமைச்சர் ஆகியும் நீங்க வந்து அம்மா அவர்களை வந்து பார்க்கணும்னு ட்ரை பண்ணிருப்பீங்க, பார்க்க சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைச்சிருக்கும். இந்த மாதிரி தருணத்துல அம்மா கிட்ட வந்து ரொம்ப வியந்த ஒரு விஷயம், பா அம்மா இப்படி எல்லாம் பண்றாங்களே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்க வந்து மனசுள்ள அப்படியே மனசார நினைக்கிற ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா?
நிறையவே இருக்குது.
ஆ.
அவங்க வந்து எதையுமே மறக்க மாட்டாங்க. ரொம்ப ஞாபக சக்தி அதிகம்.
ம்.
ஹெல்ப் ஹெல்ப் பண்ணுறது கூட சரி, நம்ம நினைக்கிறது நம்ம இதுக்கு கேட்கலான்னு போனால் அவங்க அவங்க செஞ்சுருவாங்க. கரெக்டாக இருந்து அவங்க வேலை சின்சியாரிட்டியாக இருந்தால் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க என்ன கேட்டாலும் செஞ்சு கொடுப்பாங்க.